அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றொரு betamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீண்ட இடைவெளியின் பின்னர் பி தமிழுடன் சங்கமிப்பது மகிழ்ச்சி. அன்பு தமிழ் சொந்தங்களே, இப்பொழுது நாட்டை உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய விடயம் வந்து இந்த இஷாரா செவ்வந்தி என்ற அந்த பெண்ணினுடைய கைது நாட்டை உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கப்படுகின்றது. இந்த செய்தியின் பின்னுள்ள உளவியல் மற்றும் அரசியல் கண்ணோட்டங்களை பற்றி நாங்கள் சிறிய விடயத்தை ஆராயலாம் என எண்ணுகின்றேன். குறிப்பாக ஒரு நீதிமன்றத்துக்குள்ளே உள்ளிட்டு பாதாள உலக கும்பலின் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், அந்த நபர் இனம் புரியாத ஒரு ஆளால் துப்பாக்கியால் சுடப்பட்டார். அந்த துப்பாக்கியினை புத்தகத்துக்குள் நூதனமான முறையிலே கொண்டு சென்று அந்த கொலைக்கு உதவிய பெண்தான் இஷாரா செவ்வந்தி என்பது ஊடகங்களினூடாக நாடு முழுக்க அனைவரும் அறிந்த ஒன்று. இதன் பின்னர் செவ்வந்தி ஸ்ரீலங்கா போலீசால் தேடப்பட்ட ஒரு குற்றவாளியாக இருக்கின்றார். பல்வேறு மாதங்கள் தேடப்பட்டு போலீசாருக்கு ஆட்டம் காட்டியவராக இவர் இருக்கின்றார். தற்பொழுது நேபாளத்திலிருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதாக ஊடகங்களினூடாக அந்த செய்தியை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இதில் என்ன விடயம் என்று சொன்னால், இஷாரா செவ்வந்தி ஒரு திரைப்பட கதாநாயகி போலவோ அல்லது ஒரு தேசத்துக்காக போராடிய ஒரு போர் வீராங்கனை போலவோ அல்லது ஒரு விண்வெளி வீராங்கனை போலவோ பிரபல்யப்படுத்தப்பட்டு ஊடகங்களில் பேசுபொருளாக வந்ததுதான் சிந்திப்பதற்கும் ஆராய்வதற்குமான ஒரு விடயம். நாட்டின் மீது பற்றுக்கொண்டு எத்தனையோ பேர் நாட்டுக்காக இந்த மண்ணிலே தங்கள் இன்னுயிரை ஆகுதியாக்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழருடைய கடந்த கால முப்பது வருட ஆயுத போராட்டமாக இருக்கலாம், அதுக்கு அதிகமான காலப்பகுதியை கொண்ட அகிம்சை போராட்டமாக இருக்கலாம். தமிழ் மக்களும் தமிழ் பேசக்கூடிய ஏனைய மக்களும் பல்வேறு தியாகங்களை செய்த இந்த மண்ணிலே இன்று வந்து இஷாரா செவ்வந்தி போன்ற பெண்களுக்கு முதன்மை கொடுத்து பேசப்படுவது ஏன்? இதே இந்த சமகாலத்தில் வந்து பூநகரியில் வந்து சங்குப்பட்டி பாலத்தில் ஒரு பெண் வந்து கொலை செய்யப்பட்டு வீசப்பட்டிருக்கின்றார். அந்த செய்தியை ஊடகங்கள் மறந்துவிட்டன. அதே சமநேரத்தில் கிளிநொச்சியில் வந்து ஒரு படிக்கக்கூடிய வயதில் உள்ள மாணவி தற்கொலை செய்திருக்கின்றார். அந்த செய்தியை ஊடகங்கள் மறந்துவிட்டன. ஆனால் இந்த இஷாரா செவ்வந்தியினுடைய செய்திகள் ஏன் பரப்பப்படுகிறது? இதுக்கு பின்னால் உள்ள உளவியல் அல்லது அரசியல் என்ன?
குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள் ஒரு புலனாய்வு பயிற்சியினை பெற்ற ஒரு பெண் தான் இப்படி நீதிமன்றத்துக்குள் சென்று மிக காத்திரமான ஒரு கொலையினை செய்துவிட்டு நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்க முடியும். அதே சமயத்தில் கைது செய்து வரும் பொழுதும் அவர் ஒரு சிரித்த முகத்துடன் இந்த ஊடகங்களுக்கு தன்னை வெளிப்படுத்துவதும் வந்து ஒரு நீண்ட ஒரு பயிற்சியினை பெற்ற ஒரு புலனாய்வு பயிற்சியினை பெற்ற ஒரு பெண்ணால் தான் முடியும். அப்படி என்றால் இவருக்கு பயிற்சி கொடுத்தது யார்? இதற்கு பின்னுள்ள அரசியல் கட்டமைப்பு என்ன? ஆகவே இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டார் என்றுதான் நாங்கள் எல்லாரும் பேசிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதுக்கு பின்னுள்ள அரசியல் ஏன் கைது செய்யப்படவில்லை? யார் அந்த அரசியல்வாதிகள்? இவருக்கு பயிற்சி கொடுத்ததா? இது மூடி மறைக்கப்பட்டுவிடும். ஒரு காலத்திலே இந்த மண்ணுக்காக தன் இன்னுயிரை ஈகம் செய்த எத்தனையோ பெண்கள் இருக்கும் பொழுது இஷாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்துக்கு சென்றதாகவும், யாழ்ப்பாணத்து இந்தியா சென்றதாகவும், இந்தியாவிலிருந்து பத்து பதினோரு நாட்கள் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக பயணம் செய்து நேபாளத்துக்கு சென்றதாகவும், இதற்கு சாவச்சேரியைச் சேர்ந்த ஒரு தமிழ் பெண் உதவியதாகவும் ஊடகங்கள் பலவேறு விதமாக பேசிக்கொண்டிருக்கின்றது. அப்படி என்று சொன்னால் இந்த மண்ணுக்காக தாங்கள் ஈக இன்னுயிரை ஈகம் செய்த அந்த காலம் மறைந்து போதை வஸ்து கும்பல்களுக்கு உதவக்கூடிய ஒரு சூழலை இந்த தமிழ் சூழல் ஏற்படுத்துகின்றதா, இல்லை தமிழ் சூழல் அதற்கான தள்ளப்படுகின்றதா என்ற கேள்வியை நாங்கள் நோக்க வேண்டும். மாலதி துர்கா விதுசா அங்கயற்கண்ணி என்று பெயர் சொல்லக்கூடிய ஒரு தூய குலத்தை சார்ந்த தூய மரபை சார்ந்த விடுதலை வேட்கையை சுமந்த இந்த மண்ணிலே இன்று போதை வஸ்து பாவனை அதிகரித்து விட்டது. ஒரு காலத்தில் பானுக்கும் பருப்புக்கும் களவெடுத்த கள்ளர்கள் இருந்தார்கள், அவர்களை நாங்கள் மன்னித்து விடலாம். இன்று போதை வஸ்துக்காக, போதைப்பொருள் பாவனைக்காக ஒரு உயிரை கொலை செய்யும் அளவிற்கு இந்த சமுதாயம் தள்ளப்பட்டு கொண்டிருப்பது வேதனையான விடயம். சங்குப்பிட்டி பாலத்தில் சென்ற பெண் வந்து பத்து பாட் நகை அணி சென்றதாகவும் அவர் கொலை செய்யப்பட்டு வீசப்பட்ட பொழுது அவருடைய உடம்பில் ஒரு நகை கூட இல்லை என்றால் அந்த கொலையுடன் தொடர்புடைய ஒரு ஆணும் பெண்ணும் கூட கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த செய்தி இதுவரைக்கும் வெளியே வரவில்லை. ஆனால் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி மிகவும் சிறந்த முறையில் மேக்கப் பண்ணி சொண்டுக்கெல்லாம் சிவப்பு மையம் தேய்ச்சி கொண்டு ஒரு நடிகையை போல போஸ் கொடுத்து கொண்டு அவர் விமானத்தில் ஏறுகிறார், இறங்குகிறார், சிரிக்கிறார், நெளிகிறார், வளைகிறார், எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து இதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் இதன் பின்னர் உள்ள அரசியல் உளவியல் என்ன? ஆகவே இது ஒரு அரசியல் ரீதியான ஒரு செயற்பாட்டுடன் தொடர்புடைய ஒரு விடயமாகத்தான் நாங்கள் அணுக வேண்டும், நோக்க வேண்டும். இது தவிர்ந்த அந்த சங்குப்பிட்டி பாலத்தில் கொல்லப்பட்ட பெண், அந்த பெண்ணினுடைய கொலையோட சந்தேகப்பட்ட ஆணும் பெண்ணும் பிடிக்கப்பட்டிருக்கார்கள். ஆனால் அது சம்பந்தமாக வெளியே வரே இல்லை.
ஆகவே நாட்டிலே வந்து தமிழ் மக்களை பொறுத்தளவிலே விடுதலைக்காக இரத்தினை இரத்தத்தினையும் சதையினையும் இழந்து தியாகம் செய்த இந்த இனம், அந்த ஒரு நேர்கோட்டத்தில் ப நேர்கோட்டில் பயணித்து கொண்டிருந்த அந்த இனம் இன்றைக்கு அதில் இருந்து மறந்து மறைந்து இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் திரைப்படத்திலே வர திகில் சம்பவங்கள் போலே அங்கே ஆக்சிடெண்டாம், இங்கே கொலையாம், இங்கே தற்கொலையாம், இவர் அவரை சுட்டுட்டாராம், இப்படியே நாளாந்தம் ஒவ்வொரு ஒரு செய்தி கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தியின் பின்னாலே இளைஞர்கள் யுவதிகள் சிக்கி சின்ன பின்னப்பட்டு தங்கள் நேரங்களை வீணடித்துக் கொண்டிருக்கிற ஒரு சூழல் ஏற்படுகிறது. இது பின்னுக்கு மறைஞ்சு நின்று இயக்கக்கூடிய மூலசாலியாக தொழிற்படக்கூடிய அரசியல் முதலாளிகளுக்கு ஒரு மிகச்சிறந்த வேட்டையாக அமைந்திருக்கின்றது. இந்த பாருங்கள், செம்மணி புதைகுழி பற்றி கொஞ்ச நாள் கதைச்சோம், இன்றைக்கு அதை மறந்து போட்டோம். அது பற்றிய விடயங்கள் இன்றைய ஊடகங்களில் காணவில்லை. காணாமலாக்கப்பட்ட பிரச்சனைகளை பற்றி கதைச்சோம், அது மறந்து விட்டோம், அதை பற்றி காணவில்லை. இப்படி தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகள் இருட்டடிப்பு செய்வதற்காக நாளாந்த நடக்கக்கூடிய இசாரா செவ்வந்தி போன்றவுடைய விடயங்கள், அது அந்த விடயம் தேவைதான். ஆனால் அந்த விடயங்களை ஒரு திரைப்படத்தினுடைய செய்தி, ஒரு திரைப்படத்தில் பாடல், திரைக்கதை, வசனம், இசை, ஒளி, இப்படியான சம்பவங்கள் வருவது போலே காட்டி இருட்டடிப்பு செய்யப்படுவது வேதனையான ஒரு விடயம். ஊடகங்களுக்கும் இது இதற்கு உடந்தையாக இருக்கின்றது. ஏதோ ஒரு காரணத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் நாளைக்கு இசாரா செவ்வந்தி ஒரு சோப் விளம்பர நடிகையாகவோ ஒரு கிரீம் விளம்பர நடிகையாகவோ வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆகவே இப்படி ஒருத்தரை முதன்மைப்படுத்தி விளம்பரம் செய்யக்கூடிய ஊடகங்கள் இருக்கிற பொழுது இந்த போதைப் பொருளை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? சமூகத்திலே வந்து ஒழுக்கம் பற்றி எப்படி பேச முடியும்? இந்த பாதாள உலக கும்பல்களின் பின்னாலே ஒரு மிகப்பெரிய முதலாளித்துவ அரசியல் இருக்கின்றது. பாதாள உலக கும்பல் தலைவன் வந்து நீதிமன்றத்தை நோக்கி வரும் பொழுது ஏதோ ஒரு உண்மையை சொல்ல போறார். அது வெளியே வரக்கூடாது என்பதற்காக தான் அவர் சுடப்பட்டு கொல்லப்பட்டார். இதில் ஒரு விடயம் இருக்கு. இந்த இரா இசாரா செவ்வந்தி பற்றிய இந்த கைதின் பின்னர் நாமல் ராஜபக்ச அடிக்கடி ஓடி ஓடி வந்து இதன் பின்னால் உள்ளவரை பிடிக்க வேணும், இந்த இயக்குநரை பிடிக்க வேணும், இவரை பிடிக்கிற இவ்வளோ காலம் தேவைப்பட்ட அரசாங்கத்துக்கு என்று அடிக்கடி சொல்லுகிறார். இவர் அடிக்கடி சொல்லுவதன் ஊடாக ஏதோ ஒரு குழப்பத்தில் அவர் இருப்பதாக எங்களுக்கு படுகின்றது.
அன்பு உறவுகளே, ஒன்றை புரிந்து கொள்ள வேணும். இலங்கையிலே ஈஸ்டர் படுகொலை நடைபெற்றது. இதற்கு பின்னால் நிச்சயமாக அரசியல் தரப்பு சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். அதுபோல இந்த நீதிமன்றத்தில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னரும் அதுக்கு முன்னரும் பின்னுக்கு முன்னுக்குமாக ஒரு அரசியல் சக்தி செயற்பட்டிருக்க வேண்டும். எந்தவித பயிற்சியும் இல்லாத ஒரு சாதாரண இசாரா செவ்வந்தியால் இதை செய்து விடுக்க முடியாது. இங்கால கொழும்பிலேயும் கண்டியிலேயும் சுத்தவர எல்லா இடம் போலீஸ் தேடிக்கொண்டிருக்க அவர் யாழ்ப்பாணம் சென்று, யாழ்ப்பாணத்தினூடாக இந்தியா சென்று, இந்தியாவினூடாக நேபாளம் சென்று, நேபாளத்திலிருந்து கைது செய்யப்பட்டு வரும் பொழுது சிரித்த முகத்துடன் வருவது என்பது நன்கு திட்டமிட்ட ஒரு பயிற்சி பெற்ற புலனாய்வு சிந்தனையுடைய ஒரு பெண்ணால் தான் முடியும். ஆனால் வேதனையான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த இசாரா செவ்வந்தி நீதிமன்றத்துக்குள்ளே போயிருக்கும் பொழுது கணவன் பிரச்சனை பண்ணுறார், அது சம்பந்தமான ஒரு வழக்குக்கு தன வழ தனக்காக வழக்காடுமாறு ஒரு ஏழைப்பெண் வந்து கேட்டாராம். அப்போ சட்டத்தரணி வேடம் அணிஞ்சு போன இசாரா செவ்வந்தி அருகில் உள்ள லோயர்கிட்ட போய் கதைக்க சொல்லி சொன்னான். ஏன்னா இவ லோயர் இல்லை தானே. அப்போ இவ ஆயிரம் ரூபா கொடுக்க அந்த லோயர் சொன்னால் எனக்கு ரெண்டாயிரம் வேணுமென்று. இதை பார்த்து இரக்கமடைஞ்ச இசாரா செவ்வந்தி வெளியால் வந்து ஐ அவ கூட்டி கொண்டு வந்து ஐயாயிரம் ரூபா காசு கொடுத்தா. ஆகவே கொலை முயற்சியில் ஈடுபடக்கூடிய இசாரா செவ்வந்திக்கும் ஒரு இரக்க குணம் நல்ல குணம் இருக்குதுன்னு சொல்லி சில ஊடகங்கள் சில செய்திகள் அதை வெளிப்படுத்துது. அது இருக்கலாம், இருந்திருக்கலாம், அது நல்ல விஷயம். இதை சொல்லி இசாரா செவ்வந்தி இந்த முகத்தையும் காட்டி, அவள் இப்போ முந்திய விட நல்லா மேக்கப் பண்ணி முகத்தையும் காட்டி முக்கியத்துவம் கொடுக்கின்றார். ஆனால் அவாவுக்கு பாவம் அந்த இசாரா செவ்வந்தி என்னென்றால், எந்த ஒரு காலத்திலும் ராஜபக்சாக்கள் ஜனாதிபதிகளாக வரமாட்டுது என்ற அரசியலை அவள் தெரியா இருந்திருக்கிறார். தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை, முள்ளிவாய்க்காலில் செத்த ஆத்மாக்கள், அதோடு தொடர்புடைய அனைவருக்கும் மெது மெதுவாக வச்சு செய்யும். காலம்தான் உயர்ந்த தண்டனை, உயர்ந்த தீர்ப்பு, உயர்ந்த மருந்து, உயர்ந்த கடவுள். எனவே ஒரு நாட்டில் சிங்கள மக்களும் தான் தமிழ் மக்களும் தான், இவர்களுக்கு எந்த ஒரு அரசியல்வாதிகளோ அரசியல் குழுவோ சேர்ந்து நடத்துகிற அநியாயங்களுக்கு மறுமுனையிலே காலம் தீர்ப்பளிக்கும் என்று கூறி அந்த தீர்ப்பினுடைய ஒரு புள்ளியாகத்தான் என்று இசாரா செவ்வந்தி இருக்கின்றார். இது அனைவருக்கும் பொருந்தும் என்று கூறி இப்படியான செய்தியை ஊடகங்கள் பெருப்பித்து இதற்குள் மறந்து போகிற பல செய்திகள் மறக்கடிக்கப்பட்டு இந்த பூநகரி படுகொலையாக இருக்கலாம், அதே மாதிரி ஏனைய பல விடயங்கள் மறக்கடிக்கப்படும் செய்தியை ஊடகங்கள் செய்யக்கூடாது. அப்படி ஊடகங்கள் செய்தால் அது எங்கள் தாயக விடுதலை போராட்டம் சார்ந்த தகவல்கள் செய்திகள் வெளிவருவதிலே களங்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறி ஊடகங்கள் சரியான முறையிலே சரியான செய்திகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று கூறி மற்றொரு செய்தியுடன் தொடர்பு கொள்ளும் நான் உங்கள் அன்பின் செல்வா. நன்றி.